சபாபதிங்க. நான் கோவைமாவட்டம்பொள்ளாச்சி வட்டம் நகமம் பக்கத்துலேருந்து பேசுகிறேங்க. நான் சோழமண்டலம் ஃபைனான்ஸில் ஹவுஸ் லோன் 28 லட்ச ரூபா லோன் எடுத்ததுங்க. எல்லா மாதம் கரெக்டாக கட்டிக்கிறேன். இந்த மாதம் வந்து கொஞ்சம் குடும்ப சூழ்நிலை காரணமாக கட்ட முடியலைங்க. இது பார்த்தீங்கன்னா சோழமண்டலம் ஃபைனான்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கடன் வசூலுக்குன்னு சொல்லிட்டு ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் ஓயாமல் ஃபோன் பண்ணுறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6 மணிக்கு வந்தவங்க நைட்டு 9:30 மணிக்கு வரைக்கும் வீட்டில் இருந்தாங்க. இப்போ நானும் சொல்லி பார்த்துறேங்க, அடுத்த வாரம் கட்டுறேன், இந்த ஒரு டியூ தான் பெண்டிங் இருக்குது, அடுத்த வாரம் கட்டுறேன்னு சொல்லி அவங்க கேட்கலிங்க. பணம் கொடுத்தால் மட்டுமே இடத்த விட்டு காலி பண்ணுவேன், இல்லை வெடி வரைக்கும் நான் நிற்பேன் அப்படின்னு சொன்ன. அப்படி சரி நில்லுங்க, RBI rules வந்து நைட்டு 7 மணிக்கு மேலே வந்து பணம் ஒரு வீட்டில் போய் வாங்குறதோ கட்டுறதோ கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. நீங்கள் அதை ஏன் ஃபாலோ பண்ணேன்னு கேட்டதுக்கு, ஓ நீ சட்டம் பேசுறியா, பேசு, உனக்கு தெரிஞ்ச நீ பண்ணு, எனக்கு தெரிஞ்சு நான் பண்ணுறேன், சர்பாஸ் போடுறேன், அப்புறம் ரெண்டாவது லீகலாக நான் நோட்டீஸ் அனுப்புவேன் அப்படின்னாலாம் சொல்லி மிரட்டி பார்த்தாங்க. அப்புறம் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற காலத்துலேருந்து அவங்க நிர்வாகிகளை வர சொன்னதையுமே அவங்க வர்ற வரைக்கும் 9:50 வரைக்கும் இருந்தாங்க. அவங்க வந்ததையுமே ஆளை முகத்தை காண்டதையும் 2 பேரும் ஓடிட்டாங்க. வந்தவங்க பேர் பொள்ளாச்சி பிரான்ச்லேருந்து வந்திருந்தாங்க. சோழமண்டலம் ஃபினான்ஸ் பொள்ளாச்சி பிரான்ச்லேருந்து வந்தாங்க. வந்தவங்க பேர் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அஜய்ங்க, தொப்பம்பட்டிக்காரரு. ரெண்டாவது சான்சான் சொல்கிறாங்க, சன் ஆஃப் சுலைமானுங்க. அவர் கோயம்புத்தூர் கோட்டமேட்லேருந்து வந்துக்கிற அப்படிங்க. கேட்டால் நான் லீகல் அட்வொகேட்னு பொய் பேசுகிறேன் அப்படி. அவர் கம்பெனியில் வேற செய்யறதுக்கு உண்டான ஐடி கார்டும் இல்லைங்க. இவர் வக்கீல் அப்படிங்கிற நிரூபிக்கிறதுக்கும் எந்த ஒரு ஐடி கார்டும் இல்லை. சும்மா வந்து நம்ம கிட்ட வந்துட்டு நான் அட்வொகேட்டு, நீ பணம் கட்டியே ஆகணும், கட்டலினா நான் என்னால் முடிஞ்சது பார்ப்பேன் அப்படின்லாம் கொஞ்சம் எல்லாத்தையும் பொதுமக்களை வந்து மிரட்டி பார்க்குறேன். அப்படி நான் பணம் வாங்கினா கடன் வாங்கினா நான் தான் கட்டி ஆகணுங்க. ஆனால் இருந்தாலுமே அதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்குது. வரமுறையெல்லாம் பேசுகிற அப்படி வரமுறையெல்லாம் பண்ணுற அப்படிங்க. ஓயாமல் ஃபோன் காலுங்க. ஸோ அந்த ஃபோன் காலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை அட்டன் பண்ணி ஓயாமல் ஃபோன் கால்ஸ் பண்ணுறாங்க. இதனால வந்து வேலை செய்ய முடிய மாட்டேங்குதுங்க, ஒரு வண்டி ஓட்ட முடிய மாட்டேங்குது, சொந்த வேலையெல்லாம் பார்க்க முடிய மாட்டேங்குது. ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, மிகுந்த மனவேதனைப்படுத்துறாங்க, கொடூர சித்திரவதை பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற காலத்தில் நிர்வாகிகளை வர சொல்லியிருந்தானுங்க. அவங்க வர்றாங்கன்னு தெரிஞ்சதையுமே 2 பேர் எஸ்கேப்புங்க. ஒருத்தர் வாய்க்கால் ஓடிட்டாரு, ஒருத்தர் வரப்பு மேலே ஓடிட்டாரு அப்படிங்க. அப்போ ரெண்டாவது சரி பணம் கொடுக்குறாப்பா நீ வந்து வாங்கிக்கன்னு சொன்னீங்க. புளியம்பட்டி வர சொன்னாங்க, புளியம்பட்டி போனேன். பொள்ளாச்சி வர சொன்னாங்க, பொள்ளாச்சியும் போயிட்டோங்க. பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போயாச்சுங்க. பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டில் போய் பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன. இப்போ பணம் ரெடி ஆயிடுச்சு, கூப்பிட்டு கொடுத்துமே வரமாட்டேங்கிறாங்க. நீ ஆஃபீஸ் வா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. நைட்டு 11:30 மணிக்கு என்னைய சோழமண்டலம் ஃபைனான்ஸ் ஆஃபீஸ்க்கு வர சொல்கிறேன் அப்படிங்க. யாருங்க நைட்டு 11:30 மணிக்கு இவங்க நைட்டு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறா? நைட்டு 11:30 மணிக்கு நம்ப வச்சு ஆபீஸ் வா அப்படின்னு சொல்றேன். அப்படி நானுமே பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போயிட்டுங்க, பணம் கொடுக்கறேன்னு சொல்லியாச்சு, இந்த மாசம் டியூ கட்டி வரேன்னு சொல்லியாச்சுங்க. அதுக்கு மேல கூப்பிட்டா சில டைம் ஃபோன் எடுக்கலைங்க. அது மீறி ஃபோன் எடுத்தாங்க அப்படின்னா கொஞ்சம் தகாத முறையில் பேசுறாங்க. கெட்ட வார்த்தை பேசுறது, நான் அங்க பாத்துக்குவேன், இங்க பாத்துக்குவேன், கோர்ட்டு பாத்துக்குவேன், நான் லீகல் நோட்டீஸ் ஜப்தி பண்ணிடுவேன், உங்களால முடிஞ்சது நீங்க பண்ணுங்க அப்படின்னு நம்மளை சொல்றோம். அப்படிங்க உங்களால முடிஞ்சு நீங்க பண்ணிட்டீங்க, எங்களால முடிஞ்சு நாங்க பாக்குறோம், சட்டம் எப்படி வேலை செய்யணும் கொஞ்சம் மிரட்டி பாக்குறேன் அப்படிங்க எல்லாத்தையுமே. இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சு நம்மளவே மிரட்டி பார்க்கும்போது விஷயம் தெரியாத ஏழை எளிய மக்கள் எத்தனையோ பேர் வந்து இது மாதிரி அவங்கவுங்க சிரமத்துக்காக லோன் வாங்கி ஒரு மாசம் 2 மாசம் லேட் ஆகுது. அவங்களே எந்த அளவுக்கு மிரட்டுவாங்க. இதுல இருந்து மக்களெல்லாம் விடுபடணும் அப்படின்னா சில விஷயங்கள் மக்களும் தெரிஞ்சுக்கணும். யாரு எந்த பினான்ஸ்ல இருந்து வந்தாலுமே கலெக்ஷன் ஏஜென்ட்கள் வந்தாலுமே அவங்களுக்கு வந்து பயப்படாதீங்க, தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க. நம்ம வாங்கின கடன் நம்ம தான் கட்டணும். அதுக்காக யாரும் வந்து அவங்க சொந்த பணத்தை கொடுக்கல, ஒரு கம்பெனியோட நிர்வாகத்துடைய பணத்தை முறையான முறையில தான் கொடுத்துருக்காங்க. சில அக்ரிமெண்ட் போட்டு சில சில பல கையெழுத்துகள் வாங்கி முறையானதா முறையில தான் கொடுத்துருக்காங்க. அதே முறையான முறை நாமளும் கட்டிக்குவோம். அதுக்காக வீட்டுல குண்டர்களை கூட்டு வந்து மிரட்டுறது, இந்த மாதிரி நான் லீகல் பார்ப்பேன், கோர்ட்டு இழப்பேன், கேஸ் இழப்பேன், அதெல்லாம் யாருமே ஒரி பண்ணிக்க வேண்டாம். தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க. உங்க கூட நாங்களும் இருக்கோம்.